அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் இந்த உலகிற்கு வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை தமது சொற்பொழிவுகளின் மூலமாகவும் பல்வேறு நூல்கள் வடிவங்களிலும் வெளியிட்டவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் 27/9/1981 தயவு வாழ்வு 30வது பாடலுக்கு உரை விளக்கம் சொற்பொழிவாக ஆற்றியிருக்கிறார்கள். இன்று தயா விளக்க மாலையில் 30வது செய்யுளுக்கு உரை விளக்கம் காண்போம். அம்பலத்தாடும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஒருவரே நமது செம்பொருளாகும் தெளிந்து வந்தடைமின் திருவெலாம் பெற்று வாழ்ந்திடலாம் எம்பலமாகி எழிற்றையா ஜோதி என விசைந்திவன் எழுந்தருளி தம்பதந்தரவே தனிப்பெரும் கருணை தனித்தயா ஆணை செய்தாரே. இப்பாடலின் முதல் வரி அம்பலத்தாடும் எனத் தொடங்கப்பட்டுள்ளது. சென்ற வார பாடல் அம்பலத்தே நிறுவுவனே என முடிந்துள்ளது. இப்பொழுது அம்பலத்தாடும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஒருவரே என்பதற்கு பொருள் காண்போம். அம்பலம் என்ற சொல் இங்கே வருகின்றது. அம்பலம் என்றால் சபை, பொது, கோவில் என்ற பொருள்களை தருகின்றது. கோவில் என்பது கடவுள் வாழும் இடமாகும். உண்மையில் கோவில்தான் கடவுள் உறையும் இடமா? இல்லை, ஒவ்வொரு ஆன்மாவும் கடவுள் வாழும் கோயிலே. புற உலகில் கோவில் என்று கட்டி வைத்து அதில் கடவுளின் சிலைகளையும் உருவங்களையும் செய்து வைக்கின்றனர். கோவில் ஒன்றே முழுமையான கடவுள் உண்மையை காட்டிக் கொடுக்கின்றனவா? கோயில் வழிபாடுகளினால் நித்திய இன்ப வாழ்வை பெற முடிகின்றதா? எனில் இல்லையே. பரம்பொருள் சிலைகளிலும் உருவங்களிலும் மட்டுமே அடங்கக்கூடியது அல்ல. அது எங்கும் எப்பொழுதும் ஜோதி வடிவில் விளங்கி கொண்டுள்ளது. அப்பரம்பொருளே அருட்பெரும் ஜோதியாக வள்ளல் பெருமானால் கண்டுகொள்ளப்பட்டது. அவ்வருட்பெருஞ்சோதி விளங்கி கொண்டுள்ள இடம் அம்பலமாகும். அவ்வருட்பெருஞ்சோதி அகண்டமாய் பெருவெளிமுற்றும் நிரம்பியுள்ளதால் பேரம்பலம், பொன்னம்பலம் எனவும், மனிதனில் சிற்றுரு வடிவில் நிலைத்து விளங்குவதால் சிற்றம்பலம், வெள்ளியம்பலம் எனவும் சொல்லப்படுகின்றது. சித் ஆகிய பரம்பொருள் விளங்கும் அம்பலமாதலால் சிற்றம்பலம் என்றும், சிற்றம்பலம் என்பது சிறிய அம்பலம் எனவும் பொருள்படும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இவ்வாறு அம்பலத்தை விளங்குபவராதலின் அவரை அம்பலவாணர் என்கின்றனர். நாம் ஒவ்வொருவரும் அம்பலவாணர்களே யாவோம்.
அந்த அம்பலவாணர் அருள் ஆடல் செய்யும் அம்பலம் நமது சிறநடுத்தலமே. சிற நடு அம்பலத்தே இறைவன் திருநடனம் புரிந்து கொண்டுள்ளார் என்று சொல்லப்படுகின்றது. இங்கு நடனம் என்றால் நாட்டியம் என்று பொருள் அல்ல. அம்பலவாணராகிய அருட்பெரும் ஜோதியாம் பரம்பொருள் தம் அருள் ஆற்றலால் இயற்றி வரும் ஐஞ்செயல் பிரபஞ்ச காரியங்களே திருநடனமாக கொள்ளப்படுகின்றது. இந்த ஒப்பற்ற அருட்செயலை அறிந்துணர ஒரு பக்குவ மனித தேகம் ஒரு ஆன்மாவைச் சூழ உருவாக வேண்டியுள்ளது. இவ்வுலகமே தோன்றாத போது, எவ்வுயிரும் எப்பொருளும் தோன்றி இருக்காத போது சூனிய நிலையில் எப்படி விளங்கி கொண்டிருந்தார், கொண்டிருப்பார்? அப்பொழுதும் அந்த சூனிய வெளியிலும் இறைவன் அருட்பேரொளி மயமாக நிறைந்துள்ளார். ஒவ்வொரு அணுவிலும் ஒளிவடிவில் நிரம்பியுள்ளார். அந்நிலையில் அவரது பெருமையை யார் அறிவர்? அணுவாக இருப்பதும் அவ்வணுவினுள் ஜோதியாக விளங்குவதும் அவரே. எனவே அவர் பெருமையை அவரே என்று மற்ற எவரும் அறிய முடியாது. அப்பரம்பொருள் தம் பெருமையை தாமே அறிவார். எனவே தம் பெருமையை வெளிப்படுத்த வேண்டியே தம் அருட்சக்தியை கொண்டு இப்பிரபஞ்சத்தை படைத்துள்ளார். பொருட்சக்தியால் எல்லா வகையான உயிருள்ள உயிரற்ற பொருள்கள் உண்டாயின. கிரியாசக்தியால் அவை இயங்கி இயங்கி பல்வேறு தோற்ற மாற்றங்கள் அடைந்தன. ஞானசக்தியால் புலன் உணர்வும் மெய்யறிவு விளக்கமும் உண்டாயின. இந்த அறிவு விளக்கம் ஏனைய உயிர்களிடத்து மறைந்து இருப்பினும் சிறப்பாக மனிதனில் சிந்தனா சக்தியாக மலருகிறது. இந்த சிந்தனா சக்தியை கொண்டே மனிதன் உலகில் எல்லா உண்மைகளையும் கண்டறிந்தான். முடிவில் தன் உண்மையையும் அறிந்தான். தான் தேக வடிவினன் அல்ல, ஆன்ம வடிவினன்தான் என்பதை உணர்ந்தான். உணர்ந்து அவ்வான்ம நிலையை அடைந்து விட்டால் போதும் என எண்ணி ஆன்மாவோடு இலயமாகி அடங்கிவிட்டான். யோக சக்தியால் மன ஓர்மையடைந்து உள்ளொளியின் ஆற்றலால் பல சக்தி சித்திகளை பெற்றனர் முன்னோர். அட்டமா சக்தி நிலைகளையும் அடைந்தனர். ஆனால் அவ்வற்புத சக்திகளில் மயங்கி வீண் போயினர். சில காலம் வரை சிறப்புற வாழ்ந்து பின் மறைந்து போயினர். ஆனால் நிறைய அருட்சக்தியால் நாம் இறைவனை அறிந்து உணரும்போது அழிவில்லாத நித்திய வாழ்வு பெறுகிறோம். அந்த அருட்சக்தி ஒவ்வொரு ஆன்மாவிலும் உள் நின்று விளங்கி கொண்டுள்ளது. ஆகையால் ஆன்ம ஆலயமே இறைவன் விளங்கும் அம்பலம் ஆகும். அங்கிருந்து அவர் இயற்றும் செயல்களை அவரருள் ஒன்றினால்தான் அறிய முடியும். மேலும் அம்பலம் என்ற சொல்லை அம் ப்ளஸ் பலம் எனவும் அம் ப்ளஸ் பல் ப்ளஸ் அம் எனவும் பிரிக்கலாம். முதலிலுள்ள அம் ஆன்மாவின் அகத்தே விளங்கும் அருள் உணர்வையும், இறுதியில் உள்ள அம் ஆன்மாவின் புறஞ்சூழ்ந்த ஜோதி நிலையையும் குறிக்கின்றது. நடுவில் உள்ள பல் அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணையாக விளங்கி கொண்டுள்ளது. இவ்வாறு அருட்ஜோதி இறைவனை அம்பலத்தே திருநடம் புரிந்து கொண்டுள்ளார். அவரிடத்திலேயே நீர் ஆடும் இடம் யாது என்ற ஆன்மத் தலைவி வினவ, அதற்கு இறைவனின் விடையாக வருகின்ற சொற்களின் மாண்பை கீழ்வரும் பாடலின் உதவியால் அறியலாம். ஆடும் கருணை திருநடத்தீர் ஆடுமிடந்தான் யாதென்றேன், பாடும் திருவும் சவுந்தரமும் பழமும் காட்டும் இடமென்றார், நாடும்படி நன்கருளுமென்றேன், நங்காய் முன்பின் ஒன்றேயாய் ஈடுந்திய பல் நடுவுளதாம் என்றார் தோழி இவர் வாழி. ஆன்மத் தலைவியின் வினாவிற்கு இறைவனின் விடை பாடும் திருவும் சவுந்தரமும் பழ பல பலமும் காட்டும் இடம் என்று கூறுகின்றார். பின்னும் தலைவி நான் நன்கு அறிந்து கொள்ளும்படி சொல்லி அருள வேண்டும் என வேண்டிக்கொள்ள, அதற்கு நங்காய் முன்பின் ஒன்றையாய் ஈடுந்திய பல் நடுவுளதாம் என்று கூறுகிறார். இவ்வாறு கூறியதன் பொருள் யாது? திருவும் என்பது பொன் வடிவ சுத்த தேகத்தை குறிக்கின்றது. சௌந்தரமும் என்பதில் சௌந்தரம் is equal to அழகு is equal to அம் ஆகும். அதிலுள்ள அம் என்பது அ பிளஸ் உ பிளஸ் இம் ஆகிய ஓம் என்னும் பிரணவ தேகத்தை குறிக்கின்றது. கடைசி சொல் பலம் என்பது. வடமொழியில் பலம் என்பது தமிழ் மொழியில் பழம் என்ற பொருளுடையது. பழம் என்பது ஞான தேகத்தை குறிக்கும். இக்கருத்தையே சுத்த பிரணவ ஞான தேகத்தை அடையும் இடமே இறைவன் ஆடுகின்ற அம்பலம் என்பதை சௌந்தரமும் பலமும் என்ற சொற்களால் இணைத்து மறைமுகமாக விளக்கப்படுகின்றது. இதனை நங்காய் முன்பின் ஒன்றேயாய் ஈடுந்திய பல் நடுவுளதாம் என்று விவரிக்கின்றார். முன்னும் பின்னும் உள்ள ஒரே சொல் அம், நடுவில் உள்ளது பல். அம் பிளஸ் பல் பிளஸ் அம் is equal to அம்பலம் ஆகும். இவ்விளக்கம் ஆன்ம தலைவிக்கு புரிந்து விடுகின்றது. எனவே தலைவி மனமாகிய தோழியிடம் உனக்கு புரிகின்றதா என்று கேட்கின்றாள். செம்பொருளாகும் தெளிந்து வந்தடைமின் திருவெலாம் பெற்று வாழ்ந்திடலாம் என்னும் வரிகளினால் செம்பொருள் என்பது செந்நிற வண்ணம் கொண்ட ஜோதி என்பது பொருள். இந்த ஜோதி வண்ண பரம்பொருளை புறக்கண்களால் காண முடிவதில்லை. நாம் வான்வெளியில் காண்பதெல்லாம் ஒரு சூரிய ஜோதி, ஒரு சந்திர ஜோதியும் விண்மீன்களும் ஆகும். அகண்ட வான்வெளியில் கோடிக்கணக்கான விண்மீன்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் ஒரு சூரியனே. அந்த சூரியனைச் சுற்றி எத்தனை கோள்கள் உள்ளன? அங்குள்ள நில உலகங்களில் இருப்போருக்கு தங்களின் இருப்பிடத்திருந்தே ஒரு சூரியனை ஒரு சந்திரனை காண்போர்.
எனவே வான்வெளியில் அத்தனை அத்தனை ஜோதிக்கோள்கள் உள்ளனவோ அத்தனைக்கும் ஆதாரமாக விளங்குவது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஒருவரேயாவார். இந்த ஜோதிக்கோளங்கள் எல்லாம் அருட்பெரும் ஜோதியினின்று தோன்றிய சிறிய அணுக்கள் ஆகும். அப்படியானால் அருட்பெரும் ஜோதியும் வடிவும் ஆற்றலும் எத்தகையதாக இருக்கும்? இவ்வுண்மைகளையெல்லாம் அறிந்து உணர்ந்து இங்கு வந்து அடைமின் என்று அழைக்கப்படுகின்றது. எங்கு வந்து அடைவது? அருள் அம்பலத்தை வந்து அடைந்து சேர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் திருவெல்லாம் பெற்று வாழ்ந்திடலாம் என்று சொல்லப்படுகின்றது. திரு என்றால் செல்வம், திரு என்றால் பொன் ஆகும். இங்கு திரு என்பது ஒப்புயர்வற்ற பரம்பொருளே. அப்பரம்பொருளையே நாம் அடைந்து அவர்மயமாகி வாழ்ந்திடலாம். அத்திரு நமக்குள்ளேயே உள்ளது. இந்த தேகம் தோன்றுவதற்கு முன்னேயே நாம் ஆன்ம வடிவினராக இருந்தபோதே இத்திரு உட்பதிவாகி உள்ளது. டேப் ரெக்கார்டரில் எவ்வாறு பாட்டு, பேச்சு இவற்றை பதிவு செய்து பின் கேட்டு இன்புறுகிறோம். ஒரு விதையில் எல்லா சத்துக்களும் அடங்கியுள்ளதை எப்போது அறிய முடிகின்றது? அவ்விதையானது முளைத்து செடியாகி மரமாகி பூவாகி காயாகி கனியாகி அந்த கனியில் மறுபடியும் அந்த விதையை காணும்போதுதான் அதில் அடங்கியுள்ள சத்தை அறிகின்றோம். அதுபோல நம்முள் பதிந்துள்ள திருவை அறிந்து அடைந்து அனுபவித்தால்தான் அதனை பெற்றவர்களாவோம். சாத்திரத்தில் சிறந்தது திருமந்திரம், தோத்திரத்தில் சிறந்தது திருவாசகம். திருவின் உண்மையை திருமூலர் தம் திருமந்திர பாடல்களில் கூறி வைத்துள்ளார். அதனை வள்ளல் பெருமான் குறிப்பிட்டு கூறியுள்ளதை நாம் அவரது பாடலினால் அறிந்து கொள்கின்றோம். பாடல்: திருவளர் திரு அம்பலத்திலே அன்னாள் செப்பியமை மொழி பொருளும் உருவளர் திருமந்திர திருமுறையால் உணர்த்திய மெய்மொழி பொருளும் கருவளர் அடியேன் உளத்திலே நின்று காட்டிய மெய்மொழி பொருளும் மருவி என் உளத்தே நம்பி நான் இருக்கும் வண்ணமும் திருவுளம் அறியும். ஒப்பற்ற திருவாகிய பரம்பொருளின் உண்மை என்னுள் அந்த நாளிலேயே, அதாவது ஆன்ம வடிவில் இருக்கும்போதே, அம்பலத்தே வாழும்போதே அருட்பதியால் பதிவு செய்து வைக்கப்பட்டது. பின்னர் அவ்வுண்மை திருமந்திரம் என்னும் நூலின் வழியாக உணர்த்தப்பட்டது. பின்னர் அது என் உள்ளத்தே நின்று உண்மையை காட்டிக் கொடுத்தது. அதனை என் உள்ளத்தே கண்டு அடைந்து அதனையே நம்பி பற்றி கொண்டு வாழும் தன்மையையும் இறைவனின் திருவுளம் நன்கு அறியும் என்று விளக்குகிறார். எம்பலமாகி எழிற்றையா ஜோதி என விசைந்திவன் எழுந்தருளி என்னும் வரிகளால் அம்பலத்தரசராகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்னுடைய துணையாகி பலமாகி இன்று எழில்மிக்க தயாஜோதி ஆண்டவராக இங்கு எழுந்தருளியுள்ளார். அருட்பெருஞ்சோதி என்பதில் அருளை வேறாகவும் பெருஞ்சோதியை வேறாகவும் பிரிக்க முடியும். உண்மையில் அருள் தன்மை இல்லாத ஜோதியோ, ஜோதி இல்லாமல் அருள் தன்மையோ எப்படி தனித்து விளங்க முடியும்?
கடவுள் ஜோதியும் அவரது அருள் தன்மையும் பிரிவற்ற இரண்டுபடாத ஒன்றாகும். சூரிய ஜோதியும் அதன் தன்மையான ஒளியையும் பிரிக்க இயலுமா? இன்று தயவு என்ற ஒரு சொல் அருளும் ஜோதியும் இணைந்து கடவுள் உண்மையோடு நம் உண்மையையும் காட்டிக் கொடுக்க உள்ளது. தய என்பது அருள், உ என்பது ஜோதி, உ என்பது விரிந்து ஐஞ்சக்தி செயல்களாக மலர்கின்றது. இன்று சின்மயபுரத்தில் ஒரு தயவாலயம் தோன்றி வளர்ந்துள்ளது. அது உலக மக்களுக்கெல்லாம் பயனளிப்பதாக உள்ளது. அங்கு ஒளிர்ந்து கொண்டுள்ள தயவு ஒளி விளக்கே அக அனுபவத்தில் தயா ஒளி விளக்காக சிறநடுத்தலத்தில் விளங்கி கொண்டுள்ளது. அது சுடராகி உணர்வில் விரிந்து ஜோதியாகி உடலில் கலந்து அருட்பிரகாச நித்திய வடிவம் பெற்று விளங்கச் செய்வது ஆகும். பகுத்தறிவின் துணையால் சிந்தித்து அறிந்த கடவுள் உண்மையை மன உணர்வினால் உணர்ந்து கொள்ளப்பட வேண்டும். மனம் சுத்தமாகும்போது அதுவே அருளாக மாறி அதுவே உள்நின்று உணர்த்த உணர்ந்து கொள்ளப்பட வேண்டும். தொட்டுக்காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வாராது என்பது பழமொழி. என்னதான் படித்தாலும் எத்தனை முறைதான் கேட்டாலும் அதில் ஐயங்கள் ஏற்படும். மன ஓர்மையினால் உள் நின்று உணரும்போது ஐயங்களெல்லாம் நீங்கிவிடும். தயா பரம்பொருள் இன்று நம்மில் விளங்கி கொண்டு உண்மையை உணர்த்தி மேல்நிலைக்கு ஏற்ற காத்து கொண்டுள்ளார். தம்பதந்தரவே தனிப்பெருங்கருணை தனித்தையா ஆணை செய்தாரே. ஆணை செய்தாரே என்பது எப்போதோ ஆணை செய்தார் என்பது அல்ல. அது இறந்த காலமும் அல்ல. இறைவன் எப்போதோ நம் ஆன்ம ஆலயத்தில் ஆணை செய்துவிட்டார். அதனை அறிந்துணரும் பக்குவம் வரும்போது அவர் இப்போதும் ஆணை செய்து கொண்டுள்ளதை உணர்கின்றோம். கடவுளுக்கு ஆண்டவர் என்று ஒரு பெயர். ஆண்டவர் எனில் எப்போதோ நம்மை ஆண்டவர் அல்ல. இலக்கண விதிப்படி ஆண்டவர் இறந்த காலம் என்பர். ஆனால் இறைவர் இலக்கண விதிகளுக்குட்பட்டவர் அல்ல, அவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். எப்போதும் அவர் ஆண்டு கொண்டே உள்ளவர் என்பதையும் இனி என்றும் ஆள்பவர் என்பதையும் அறிய வேண்டும். அவர் தம்பதம் தம் திருவடியை நமக்கு வழங்க தயவுடன் காத்து கொண்டுள்ளார். நடனபதம் ஆடும் திருவடி என்றதும் எல்லோர் நினைவுக்கும் வருவது சிதம்பரம் ஆகும். சிதம்பரத்தில் இறைவன் இடது பதம் தூக்கி சிவநடனம் செய்யும் காட்சியை தரிசிக்கலாம். அது அருளை வழங்குவது பொன்னம்பலம் ஆகும். சிதம்பரத்திற்கு நேர் வடக்கே வடமேற்கே சத்தியஞான சபை அமைந்துள்ளது. மதுரை வெள்ளியம்பலம் எனப்படும். இங்கு இறைவன் கால்மாறி ஆடும் காட்சியை காணலாம். வலது பதம் தூக்கி ஆடும் இந்நடனம் வாசி நடனம், ஜீவ நடனம் ஆகும். சிவ என்பதில் வ இடப்புறம் உள்ளது. அதை மாற்றி எழுத வசி கிடைக்கும். அதுதான் கால்மாறி ஆடிய இடமாகிய மதுரை நம்மை அருள் உணர்வோடு வாழச் செய்யும் தலமாகும். மதுரையின் நேர் வடமேற்கே திசையில் அமைந்துள்ளது தயவாலயம். சிறுமலை ஒன்றுதான் இடையில் உள்ளது. பொன்னம்பலம் என்றால் பொன்னால் சோழ மன்னன் கூரை வைந்தான் வேய்ந்ததால் பொன்னம்பலம் என்று சொல்லப்படுவதாக எண்ணுகின்றனர். தூல சூக்கும காரண தேகங்கள் சுத்த பிரணவ ஞான தேகங்களாக மாறக்கூடிய தன்மையை விளக்கும் பொருட்டு சிதம்பரத்தில் நடராஜர் உருவச்சிலை, தூல வடிவம், இலிங்க உருவம், சூக்கும வடிவம், ஒன்றுமே இல்லாத வெளி, சிதம்பர ரகசியம், காரண வடிவம் அமைக்கப்பட்டுள்ளன. எதுவாக இருப்பினும் அதன் உண்மை பொருளை உணர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதைப் போலவே மதுரை நகரில் சிவபெருமான் பாண்டிய மன்னன் மாறனுக்காக அவன் வேண்டுதலுக்காக கால்மாறி ஆடினார் என்பர். அம்மன்னன் ஒருவனுக்காக மட்டும் ஆடவில்லை. ஒவ்வொரு மனிதனும் மாறனே ஆவான். மாறன் என்றால் மனிதன் என்ற பொருள். மேலும் இறைவனின் உண்மையும் பெருமையும் வெளிப்பட வேண்டிய திருவிளையாடல் நிகழ்ச்சிகளெல்லாம் நடத்தப்பட்டன இம்மதுரையில். அவை மனிதனை அருள் நெறி என்று வாழச் செய்வதற்காக நடத்தப்பட்டவையாதலால் அவை மதுரையில் நடந்ததாக கூறப்படுகின்றது. இவை அனைத்தும் கதைகளாக இருப்பினும் அக உண்மையை விளக்க வந்த புறச்சின்னங்கள் ஆகும். எனவே புறத்தே தோன்றியுள்ள கற்பனை வடிவங்கள், சின்னங்கள் இவற்றில் பற்று கொண்டு மயங்கி விடாது அகநிலையில் ஒளிரும் தயவு ஒளியை பற்றி கொண்டு அந்நிலை நின்று அனகமாக வாழ வேண்டும். அம்பலத்தாடும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தன் தனிப்பெரும் கருணையால் பொன்னம்பலத்தும் வெள்ளியம்பலத்தும் நிகழ்த்திய நடன திருச்செயலால் அருள்ஞான பக்குவம் மனிதனில் ஏற்பட்டுள்ளது. அவ் இறை அனுபவம் இன்று உலகெல்லாம் கண்டு அடையவே நம் தயவு ஆலயமாகிய அம்பலத்தில் வெளிப்பட்டு சுத்ததயா ஆட்சியால் உலகர் அனைவரும் நித்திய தயானந்த வாழ்வு பெற உதவ வந்துள்ளார். இனி இத்தயா பெருஞ்சோதிபதியை எவரும் தம் உள் அம்பலத்தில் கண்டு கலந்து நின்று புற உலக வாழ்வில் அழியா இன்பொடு என்றும் தழைத்து ஓங்குவது அவர் ஆணை தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.